ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. இப்போது கிருஷ்ண ஜெயந்தி வருது. பெங்களூரில் இருந்தேன்னா என்னோடய பொண்ணு அன்ஷிதாவுக்கு வந்து ஆயர்பாடி மாளிகையில் பாடுவேன். அப்பப்போ பாடுவேன். ராத்திரி அவள் தூங்கும் பொழுதோ அதை கேட்டுட்டே பாப்பா தூங்குவாள். அந்த பாட்டை வந்து என்னோடய ஒய்ஃப் வந்து பாடி அனுப்ப சொன்னான். சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் அதை பாடுறேன். அதுக்கப்புறம் சல் சல் ராதே பிருந்தாவனேஸ்வரின்னு இன்னொரு பாட்டு இருக்குது. அது வேறு வீடியோலேயோ இதுலேயோ நான் பாடுறேன். இது வந்து நீங்காத நினைவுகள். கிருஷ்ணரை நினச்சிட்டு எல்லாரும் இதை கேளுங்கோ. என்னால் முடிஞ்ச மட்டும் நான் பாடுறேன். ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போ மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. அவன் வாய் நிறைய மண்ணை உண்டு மண்டலத்தை காட்டிய பின் ஓய்வெடுத்து தூங்குகின்றானா ராரோ. ஓய்வெடுத்து தூங்குகின்றான் ஆராரோ. ஆயர்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. பின்னலிட்ட கோபியரின் கன்னத்திலே கண்ணமிட்டு மன்னவன் போலீலை செய்தான் தாலேலோ. பின்னலிட்ட கோபியரின் கன்னத்திலே கண்ணமிட்டு மன்னவன் போலீலை செய்தான் தாலேலோ. அந்த மந்திரத்தில் அவள் உறங்க மயக்கத்திலே இவன் உறங்க மண்டலமே உறங்குதம்மா ஆராரோ. மண்டலமே உறங்குதம்மா ஆராரோ. நாகப்படம் மீதிலவன் நர்த்தனங்கள் ஆடியதில் தாகமெல்லாம் தீர்த்து கொண்டா தாலேலோ. நாகப்படம் மீதில் அவன் நர்த்தனங்கள் ஆடியதில் தாகமெல்லாம் தீர்த்து கொண்டா தாலேலோ. அவன் மோக நிலை கூட ஒரு யாக நிலை போலிருக்கும் யாரவனை தூங்க விட்டார் ஆராரோ. யாரவனை தூங்க விட்டா ஆராரோ. ஆயர்பாடி மாளிகையில் காய்மடியில் கன்றினை போ மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. கண்ணனவன் தூங்கிவிட்டால் காசினிலே தூங்கிவிடும் அன்னையரே துயிலெழுப்ப வாரீரோ.
கண்ணனவன் தூங்கிவிட்டா காசினிலே தூங்கிவிடும் அன்னையரே துயிலெழுப்ப வாரீரோ. அவன் போதை முத்தம் பெறுவதற்கும், அவன் போதை முத்தம் பெறுவதற்கும் பொன்னழகை காண்பதற்கும் கன்னியரே கோபியரே வாரீரோ. கன்னியரே கோபியரே வாரீரோ. ஆயர் பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போ மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. என் பொண்ணுக்கு சொல்லுவேன், அப்பா ராமாயணம் சொல்லுவேன் கதை. ராமா லக்ஷ்மணா சீதா ஒரு குகைக்குள்ளே போனாலாம் ராத்திரி மழை பெய்யறதுன்னு. அங்கே வந்து மழை ரொம்ப பெஞ்ச உடனே அந்த டோர் சாத்தின்னு குக்கிங் பண்ணலாம். டொக் டொக் டொக்குன்னு ஒரு கதவு தட்டுற சத்தம் கேட்டு தான். அப்போது ஸ்ரீ லக்ஷ்மணர் போய் பார்த்தாரான்னு நானாக இமேஜினேஷனில் சொல்லுவேன். அப்பா சொல்கிறத கேட்டுண்டு, அப்பா சொல்கிற கதையை கேட்டுண்டு தூங்கு அப்படின்னு சொல்லுவேன். இதெல்லாம் ஒரு எமோஷன் அனுபவிக்கணும் அப்படின்னு பிராரப்தத்தில் இருக்குது. இருக்கட்டும். சல் சல் ராதே அவள் 2 வயசுலேருந்து பாடுவேன். அதுவும் நான் இப்போ பாடி அனுப்ப சொன்னேன், இதுலேயே பாடிடுறேன் நான். எல்லோரும் கேட்டுட்டு போங்க. 2 நிமிஷம் தான், நல்ல பாட்டு. கொஞ்சம் லிரிக்ஸ் தப்பாக வருமோ என்னமோ மன்னிச்சுக்கோங்க. சம்பிரதாய பஜனையில் இருக்கிறவா யாராவது பார்த்தேன்னா தெரிஞ்சதை பாடுறேன். சல் சல் ராதே பிருந்தாவனேஸ்வரி, சல் சல் ராதே பிருந்தாவனேஸ்வரி, விபுஞ்ச மந்திர சல் சல் சல், சல் சல் ராதே பிருந்தாவனேஸ்வரி, சல் சல் ராதே பிருந்தாவனேஸ்வரி, விபுஞ்ச மந்திர சல் சல் சல், சல் சல் ராதே பிருந்தாவனேஸ்வரி, விபுஞ்ச மந்திர சல் சல் சல், சல் சல் ராதே பிருந்தாவனேஸ்வரி, விபுஞ்ச மந்திர சல் சல் சல். மகரூனூபுர மணிமாலாயே, மகரூனூபுர மணிமாலாயே, பாகுரவுதனி சல் சல் சல், பாகுரவுதனி சல் சல் சல், சல் சல் ராதே பிருந்தாவனேஸ்வரி, விபுஞ்ச மந்திர சல் சல் சல், சல் சல் ராதே பிருந்தாவனேஸ்வரி, விபுஞ்ச மந்திர சல் சல் சல், விபுஞ்ச மந்திர சல் சல் சல். குழந்தைக்கெலாம் இதெல்லாம் சின்ன வயசுலேருந்தே என்னால் முடிஞ்சதை சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லிக் கொடுத்தேன். கண்டிப்பாக அவளுக்கு ஞாபகம் இருக்கும். இதை என்னோடய ஒய்ஃப் போட்டு கேட்பா, சரி சேனல்லையும் போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு புது தீமாக இப்போ நம்மளுக்கு வெளிநாடு வாழ் தந்தையின் இது அப்படின்னு போட்டு விளம்பரத்துக்காக இல்லை, லைஃப்பில் என்ன வருதோ அதை அப்படியே வாழறது தானே சார். அதனால் ஆன்மீகமாக ஏதோ இதை யாரெல்லாம் ஃபாரின்லேருந்து மிஸ் பண்ணுறலோ எல்லாருமே ஸ்ரீ ஜெயந்திக்கு வந்து நினச்சிக்கோங்களேன். இந்த ரெண்டு அழகான பாட்டு பாடினேன். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.